உதயநிதி ஸ்டாலின் வாரிசா அப்படிங்கிறாங்க. ஆமா, வாரிசு தான். உதயநிதி ஸ்டாலின் யாருடைய வாரிசு? அவர் பெரியாரின் பகுத்தறிவு வாரிசு, அண்ணாவின் சுயமரியாதை வாரிசு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் சமூக நீதி வாரிசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் திராவிட மாடல் கொள்கை வாரிசு. திமுக ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அவர் வாரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நவம்பர் மாதம் இந்த புழல் ஏரி, இதே மாதிரி ஒரு பெருமழை, வரலாறு காணாத மழை, புழல் ஏரி உடையிற நிலையில இருக்குது. ஏரி உடைஞ்சதுன்னா சென்னையில பாதி காலியா போயிடும். ஜெயலலிதா அம்மையார் மாதிரி போயஸ் கார்டன்ல தூங்கல நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நள்ளிரவில் புழல் ஏரிக்கு போறாரு. வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஏரி குதிக்கிறார். அந்த பக்கம் அதிகாரிகள் எல்லாரும் உள்ள வர சொல்றாரு. களத்திலேயே ஆய்வு நடக்கிறது. நள்ளிரவில் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டு பல லட்சக்கணக்கான மக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நவம்பரில் காப்பாற்றிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் பேரன் உதயநிதி ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரலாறு காணாத பெருமழையில் இதோ பள்ளிக்கரணை பக்கத்துல நாராயணபுரம் ஏரி ஏதேனும் உடைந்து விடுமோ, மக்களுக்கு பேராபத்து ஏற்பட்டு விடுமோ என்று மக்கள் அஞ்சிய நிலையில் இதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நள்ளிரவில் அங்க போய் கொற்ற மலையில நின்னார் இல்ல, இதுக்கு பேர் வாரிசு அரசியல்னா இந்த ஈஞ்சம்பாக்கத்துல இருந்து நான் சொல்றேன், இந்த வாரிசு அரசியல் தாண்டா தமிழ்நாட்டுக்கு தேவை. அமைச்சர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, கண்டிப்பா நீங்க அந்த சீரியலுக்கு போயிடலாம், அதுக்குள்ள நான் முடிச்சிருவேன். அதாவது அன்பிற்கினிய சகோதரர் அமைச்சர் மாசு அவர்கள் ஒரு சகோதரனாக பெண்களினுடைய எல்லா பிரச்சனைகளையும் அறிந்தவர் என்று எனக்கு நல்லா தெரியும். ஆனா இவ்வளவு தூரம் அறிந்து வைத்திருப்பார், எத்தனை மணிக்கு என்ன சீரியல்ங்கிற வரைக்கும் பெண்களின் பிரச்சனைகளை அறிந்து வைத்திருப்பார் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் தெரிஞ்சது. அவ்வளவு தூரம் அவர் மக்களோடு இயல்பாக இருக்கிறார் அப்படிங்கிறது. அமைச்சர்னா ஏதோ அப்படி இல்லை. ஆனா பதவி வருகின்ற பொழுது கூட இருப்பவர்களை கண்ணியமாக மரியாதையாக நடத்துவது அதெல்லாம் திரு மாசு அவர்கள் அது அதற்கெல்லாம் ஒரு உதாரணம் அப்படி சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான மனிதர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசு அவர்கள். இந்த நல்ல தருணத்திலே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் இது. காவிகளை கதற விட்டுட்டு இருக்கிறாரு காவி தியாகராஜன் இந்த இந்த போட்டு கூட்டத்தின் மூலமாக. அவருக்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லைன் எஸ் அரவிந்த் ரமேஷ் உள்ளிட்டவர்களுக்கும் எனக்கு முன்பாக ஒரு அற்புதமான ஒரு உரையை நிகழ்த்தி சென்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரி தங்கை ஸ்ருதி, எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். மற்ற அத்தனை தோழர்களுக்கும் நான் வணக்கம் சொன்னதாக எடுத்துக்கொண்டு நான் சப்ஜெக்டுக்குள்ள வந்துடுறேன். இப்போ அமைச்சர் ஒரு கேள்வி கேட்டார், அதே மாதிரி நானும் ஒரு கேள்வி கேட்கணும். அவர் கேட்ட உடனே எனக்கும் கேட்கணும்னு தோணிடுச்சு. இப்போ நமக்கு இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சது ஞாபகம் இருக்குதா? இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு. அந்த டேட் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இப்போ நான் ஒரு டேட் சொல்றேன், அந்த டேட் ஞாபகம் இருக்குதான்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே ஏழாம் தேதி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். யாருக்கா ஞாபகம் இருக்கா என்ன நாள்னு?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு ஒருத்தர் தலையை தூக்கினார். நிமிர்ந்தது அவருடைய தலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகமும் தலை நிமிர்ந்தது. அதை உரக்க சொல்வதற்கு இந்த கூட்டம். அவர் பதவியேற்கின்ற பொழுது எப்படி இருந்துச்சு தெரியுமா தமிழ்நாடு? ஒரே கொரோனா. ஞாபகம் இருக்கா கொரோனானா? இந்த நேரத்தில் அதை ஏன் சார் ஞாபகப்படுத்துறீங்க? எல்லாம் முகமூடி கொள்ளக்காரங்க மாதிரி அலைஞ்சோம், வெளியில வர்றதுக்கே பயந்த காலம். ஒரு மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா முதல்ல மக்கள் ஆரோக்கியமா இருக்கணும்ல, தொழில் வளரணும், கல்வி எல்லாம் மேம்படணும், எல்லாம் சரி. ஆனால் மக்கள் ஆரோக்கியமா இருக்கணும். ஆனா நாட்டுல கொரோனா தலைவிரித்தாடுகிறது. இப்ப முதல் சவால் நம்முடைய முதலமைச்சருக்கு கொரோனா. இந்த கொரோனாவிலிருந்து மக்கள் மீண்டாதான் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எட்டி செல்ல முடியும். அப்ப அந்த பொறுப்பை யார்கிட்ட கொடுக்கிறது? அப்போ வள்ளுவர். வள்ளுவர் யாருன்னு தெரியுமா? இதனை இதனால் இவன் முடிப்பன் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இப்ப பிரதான பிரச்சனை கொரோனா. இதை சரி செய்யணும் அப்படின்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை மிக திறம்பட ஒரு அமைச்சர் கையில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற திருவள்ளுவரின் வாக்கிற்கிணங்க மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அருமை அண்ணன் மாசு அவர்களை நியமிக்கிறார். நான் சொன்னேன்ல தமிழ்நாடு தலை நிமிர்ந்துச்சுன்னு, அது ஒரு வரியில சொல்லிட்டு போயிட்டேன். எப்படி தலை நிமிர்ந்துச்சுன்னு தெரியுமா? நீங்க கண்டிப்பா சீரியலுக்கு போயிடலாம். நான் சொல்ற அந்த நாலு செய்தியை கேட்டுட்டு போயிடுங்க. இது சீரியலை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சீரியல் இன்னைக்கு விட்டா கூட நாளைக்கு பாத்திரலாம், ரிப்பீட் போடுவான்னு நினைக்கிறேன். இதை கேட்டுட்டு போயிடுங்க. மக்கள் நல்வாழ்வுத்துறையில் அப்படி என்ன சாதித்தார் அமைச்சர் மாசு அவர்கள் அப்படிங்கிறதுல இருந்து தொடங்குறது இந்த ஆட்சிக்கான சாதனை. உலக நாடுகள் எல்லாம் வியந்து பார்க்கிறது. பதினெட்டு மாசத்துல, வெறும் பதினெட்டு மாசம், ஒன்னரை வருஷத்துல ஐயாயிரத்தி இருபது அறுவை சிகிச்சைகள் ஆபரேஷன் எங்க நடந்திருக்கு தெரியுமா? நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை இருக்குது இல்ல, மூணே வருஷத்துக்குள்ள ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி திறந்து அந்த ஹாஸ்பிட்டலை ஒன்னரை வருஷத்துல ஐயாயிரத்தி இருபது அறுவை சிகிச்சைகள், ஐநூத்தி முப்பத்தி எட்டு நரம்பியல் அறுவை சிகிச்சைகள், ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு கிட்னி ஆபரேஷன், ஐநூத்தி பன்னெண்டு பொது அறுவை சிகிச்சைகள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புற்றுநோய் அறுவை சிகிச்சைகள். அது இல்லாம ரொம்ப முக்கியம் நூத்தி முப்பத்தி ஏழு ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி. ஒரு ரூபாய் வாங்காம அத்தனை. இது இது வந்து பேசும்போது உங்களுக்கு வெறும் நம்பரா தெரியும், இதை இப்படி பார்க்காதீங்க. நூத்தி முப்பத்தி ஏழு பைபாஸ் சர்ஜரி நடந்திருக்குன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நூத்தி முப்பத்தி ஏழு குடும்பங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அந்த தகப்பனோ தாயோ போய் இறந்து போயிருந்தானா அந்த குடும்பம் அனாதையா நின்றுக்குங்க. இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு வேறு எந்த மாநிலத்திலும் ஏன் எந்த நாட்டிலும் நடைபெறாத இந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியது நம்முடைய கழக அரசின் சாதனை. அதற்கு தளபதிக்கு தளபதியாக நின்று இந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நமக்கு எப்பவுமே உள்ளூர்காரன் எதையும் சொன்னா நம்ப மாட்டோம், வெள்ளையா இருக்கிறவன் சொன்னா தான் நம்புவோங்கிற மாதிரி எனக்கு முன்பாக பேசிய சட்டமன்ற உறுப்பினர்லாம் சொன்னாங்க. ஐநா சபை, ஐநா சபைங்கிறது உலக நாடுகள் எல்லாம் சேர்த்து ஒரு சபை வச்சிருக்கிறான். அந்த ஐக்கிய நாடு சபை நம்முடைய அமைச்சரை அழைத்து பாராட்டி மிக மிக சிறப்பாக நீங்கள் பணியாற்றி இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவருக்கு ஒரு விருது கொடுத்து வாழ்த்தி இருக்கிறது. எதுக்கு தெரியுமா? மக்களை தேடி மருத்துவம், நேரடியா உங்க வீட்டுக்கே வந்து மருத்துவம் பார்க்கக்கூடிய அந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் ஏராளமான மக்களினுடைய உயிர் காக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. அப்புறம் இன்னுயிர் காப்போம் திட்டத்தை எல்லாம் சொன்னாங்க, எல்லா திட்டத்தையும் சொன்னாங்க. மூன்று லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் அதில் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்போ இங்கிருந்து தொடங்கியது இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி. எனக்கு முன்னாடி பேசுனவங்களாம் நிறைய திட்டத்தை சொல்லிட்டாங்க, புதுமை பெண் இல்லையா, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இப்ப நான் வேறு சில விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ ஒரு ஒரு கேள்வி உங்களுக்குலாம். நான் ஒருத்தர் முதலமைச்சர் ஆனார். அவர் வந்து தன்னுடைய பேச்சாற்றல் மூலம் தமிழ்நாடு முழுக்க போய் பேசினார். பேசி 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 ஐந்தடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய அறிவாசான் பேசி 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 பேசிய தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்தார். அவர் பேர் என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், பேரறிஞர் அண்ணா. அதன் பிறகு ஒரு பெருந்தலைவர் வந்தார். அவர் தன்னுடைய பேச்சாற்றலின் மூலமாகவும் எழுத்தாற்றலின் மூலமாகவும் கடும் உழைப்பின் மூலமாகவும் இந்த நாட்டில் ஆட்சியை பிடித்தார். அவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னொருத்தர் இருக்கிறார், அயராது உழைப்பு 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 உழைப்பு, தன்னுடைய உழைப்பினாலேயே இந்த மண்ணில் ஆட்சியை பிடித்திருக்கிறார். அவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இப்போ ஒருத்தர் சொல்ல போறேன். ஒருத்தர் தவழ்ந்து தவழ்ந்து போய் ஆட்சியை பிடிச்சார். அவர் பேர் தெரியுமா உங்களுக்கு? எடப்பாடி பழனிசாமி. நான் ஏன் இதை பேசுறேன்னா, எந்த மீட்டிங்லயும் இப்படிலாம் பேசுறது இல்லை. இந்த மீட்டிங்ல ஏன் பேசுறேன் அப்படின்னா, நேற்று அஇஅதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு, அவர் நம்முடைய முதலமைச்சரை பார்த்து கேட்கிறார், நம்முடைய தளபதியை பார்த்து கேட்கிறார், தலைவரை பார்த்து கேட்கிறார், மன்னர் ஆட்சி, நீங்கள் என்ன மன்னரா என்று கேட்கிறார். ஸ்டாலின் மன்னரா, உதயநிதி ஸ்டாலின் என்ன இளவரசரா என்று கேட்கிறார்கள். நான் இப்போ உங்களுக்கு சொன்னல, சீரியலை விட சுவாரஸ்யமா ஒரு வரலாற்று நடந்த கதையை சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஒருவருக்கு திருமணம் நடக்கிறது. நம்ம முதலமைச்சருக்கு தான், ஸ்டாலின் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி திருமணம் நடக்கு. இப்ப திருமணம் முடிஞ்சோன்னா உங்க வீட்லயும் உங்க அண்ணன் தம்பி இருப்பாங்க, உங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க. நீங்க மனசாட்சிப்படி சொல்லுங்க, கல்யாணம் பண்ணி வச்சோன்னா பிள்ளைகளை என்ன செய்வோம்? எங்கேயாவது ஹனிமூனுக்கு அனுப்புவோம், சந்தோஷமா இருக்குன்னு அனுப்புவோம், விருந்து வீட்டுக்கெல்லாம் கூட்டு போவோம். திருமணமாகி ஐந்தே மாதத்தில் மிசா சட்டத்தின் கீழ் நம்முடைய தலைவர் கைது செய்யப்படுகிறார். அஞ்சே மாசத்துல. அவர் தன்னுடைய ஒரு பேட்டியில சொல்றாரு, கைது பண்ணி எப்படி கைது பண்றாங்க, சும்மா இல்ல, அவரை அவரை தேடி வீட்டுக்கு போலீஸ் போகுது. நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார், என் பையன் ஓடி ஒளி ஒளிபவன் அல்ல, அவன் கட்சி பணிக்காக வெளியில போயிருக்கிறான், அவன் வந்த உடனே காவல்துறையிடம் நானே ஒப்படைக்கிறேன், இன்று போய் நாளை வான்னு காவல்துறை அனுப்பி வைக்கிறாரு.
ஸ்டாலின் அவர்கள் வருகிறார். இந்த பக்கம் முத்தமிழர் டாக்டர் கலைஞர், இந்த பக்கம் பேராசிரியர், அந்த பக்கம் அன்பிலா, இந்த பக்கம் மன்னை நாராயணசாமி. நம்ம பிள்ளைய நம்ம ஜெயிலுக்கு அனுப்பணும்னா கதறி கதறி அழுவோம்ல. எல்லோரும் ஆற தழுவி கட்டி பிடித்து உச்சி முகர்ந்து டாடா போயிட்டு வா ஜாலியா, எங்க ஜெயிலுக்கு துணிச்சலோடு சென்று வா என் மகனே என்று தன் மகனை சிறைக்கு அனுப்பினார் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். அவர் ஜெயிலுக்கு போறாரு. சிறைக்கு போகின்ற பொழுது இரவு, கும் இருட்டு. அந்த காவல்துறை அதிகாரி ஒருமையில திட்டி போடா உள்ளேன்னு சொல்லி பிடிச்சி தள்ளுறாரு. நீங்க கொஞ்சம் அந்த கற்பனையை பண்ணி பாருங்க. ஒருத்தர் மட்டுமே தங்குற ஒரு ரூம், அந்த ரூம்ல ஒன்பது பேர் அடைச்சு வச்சிருக்காங்க. யார் யார் இருக்காங்கன்னு கூட இவருக்கு தெரியாது. கும் இருட்டு. இவர் போய் பொத்துன்னு விழுறாரு. ஒரு சத்தம் அங்கேருந்து கேக்குது, யாருப்பா நீனு? வந்திருக்கிறவர் யாருன்னு உள்ள இருக்கிறவருக்கும் தெரியல. நான் தான் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாரு. அந்த யாருப்பா நீன்னு கேட்டார்ல, அவர் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆசிரியர் வீரமணி அவர்கள், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள், அவரும் கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறார். தம்பி நீயா என்று கேட்கிறார் அதிர்ந்து போய். அடுத்த நாள் விடுகிறது, காலையில பாக்குறாங்க, ஒருத்தர் மட்டும் தங்கக்கூடிய ஒரு சின்ன ரூமு, ஒன்பது பேர் அதுல அடைச்சு வச்சிருக்காங்க. கொஞ்சம் தாய்மார்கள் தயவு கூர்ந்து கேளுங்க, யார் இந்த ஸ்டாலின் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏதோ கலைஞர் மகனாக பிறந்ததுனால இன்னைக்கு இந்த பதவியில வந்து உட்காரல, அதுக்காக சொல்றேன். நான் உள்ளபடியே புல்லரிச்சு போய் சொல்லிட்டு இருக்கிறேன். ரெண்டு மண் பானை அங்க இருக்குது, ரெண்டு மண் பானை. ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார், ஐயா ரெண்டு மண்பானை எதுக்கு? ஒரு மண்பானை போதுமே நமக்கு, ஒரு மண்பானையை தூக்கி வச்சுட்டா நம்ம கொஞ்சம் கால் நீட்டி உட்கார்றது கூட இடம் இல்லையே என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே இருந்தவர்கள் சொன்னார்கள், இதில் ஒரு மண்பானை நாம் தண்ணீர் குடிப்பதற்கான மண்பானை, இன்னொரு மண்பானையில் தான் நான் அத்துணை பேரும் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று சொன்னபோது ஒரு நிமிடம் அவருடைய உடம்பு ஆடி போனது. சில நாட்களுக்கு பிறகு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவரை சிறைச்சாலைக்கு சென்று சந்திக்க வருகிறார். எப்பவுமே ஃபுல் ஹேண்ட் ஷர்ட், முழுக்கை சட்டை போடாத ஸ்டாலின் அன்றைக்கு முழுக்கை சட்டை போட்டிருக்கிறார். கலைஞர் ரொம்ப புத்திசாலி இல்ல, அவருக்கு தெரிஞ்சிருச்சு காவல்துறையினர் இவரை தாக்கி இருக்கிறார்கள், இவருடைய உடம்புகளில் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது, அந்த காயத்தை பார்த்தா அப்பா தாங்கிக்க மாட்டாரு, அதனால ஃபுல்கை சட்டை போட்டு முழுக்கை சட்டை போட்டு மறைச்சிருக்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டு கேட்கிறாரு, ஏன்பா காவல்துறை தாக்கியதா, உனக்கு காயம் ஏதும் ஏற்பட்டிருக்கிறதா என்று. அந்த தலைவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எனக்கு ஏற்பட்ட காயத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன், இந்த தேசம் பெரும் காயத்தில் இருக்கிறது, இந்த தேசத்தை இந்த காயத்தில் இருந்து மீண்டு தாருங்கள் என்று கேட்டார்.
மிசா சட்டத்தில் கொடும் சிறைக்கு சென்ற மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை பார்த்து இன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? நீங்க மன்னரான். இப்ப நான் ஒரு செய்தி வாசிக்கிறேன். கேட்கிறவர் யாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி. இந்த எடப்பாடி பழனிசாமி யார் அப்படின்னு நான் சொல்லல, விகடன் பத்திரிகை சொல்லுது. விகடன் பத்திரிகை சொல்லுது இந்த எடப்பாடி பழனிசாமி யாருன்னு. தமிழ்நாட்டின் பதிமூன்றாவது முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. வெள்ள வியாபாரியாக வெள்ளம் வெள்ள வியாபாரியாக வாழ்க்கையை தொடங்கியவர் அரசியல் தொழிலில் அதன் உச்சத்துக்கு சென்றார். அரசியல் மூலம் பரவலாக அறியப்பட்டதற்கு முன்னரே ஒரு கொலை வழக்கில் அடையாளம் காணப்பட்டு அந்த பகுதியில் அறிமுகமானவர் தான் இந்த பழனிசாமி. அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய பங்காளி குடும்பத்தினருக்கும் ஒரு பாத பிரச்சனை. அந்த பாத பிரச்சனையில பங்காளியை போட்டு தள்ளிட்டாங்க. அதில் மூன்று பேர் கொல்லப்படுகிறார்கள். இந்த கொலையில் தொடர்புடையவர்களை காவல்துறை தேடியது. கொலையில் தொடர்புடையவர்கள் தலைமறைவானார்கள். அப்படி தலைமறைவானவர்களில் ஒருவர்தான் இந்த வெள்ள வியாபாரி பழனிசாமி. பின்னாட்களில் எடப்பாடி கே பழனிசாமி என்று அறியப்பட்டவர் என்று நான் சொல்லல, விகடன் பத்திரிகை சொல்லுகிறது. கொலை வழக்கில் காவல்துறையால் தேடப்பட்டு தலைமறைவான எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த தேசத்தின் உரிமைக்காக, இந்த மாநிலத்தின் உரிமைக்காக திருமணமான ஐந்தே மாதங்களில் மிசா கொடும் சட்டத்தை எதிர்த்து சிறைக்கு சென்ற தளபதி ஸ்டாலினை பார்த்து மன்னரா என்று கேட்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதியும் உரிமையும் இருக்கிறது இல்லையா? அது ரொம்ப முக்கியம். உதயநிதி ஸ்டாலின் வாரிசா அப்படிங்கிறாங்க. ஆமா, வாரிசு தான். உதயநிதி ஸ்டாலின் யாருடைய வாரிசு? அவர் பெரியாரின் பகுத்தறிவு வாரிசு. அவர் பெரியாரின் பகுத்தறிவு வாரிசு, அண்ணாவின் சுயமரியாதை வாரிசு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் சமூக நீதி வாரிசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் திராவிட மாடல் கொள்கை வாரிசு. திமுக ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அவர் வாரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நவம்பர் மாதம், நீங்க இவங்க ஏதோ மேலோட்டமா எல்லாரும் வந்து உட்கார்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்ல, சீட்டு குலுக்கி போட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்களா பதவியில. எத்தனை வருட தியாகம், எத்தனை வருட உழைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நவம்பர் மாதம் இந்த புழல் ஏரி, இதே மாதிரி ஒரு பெருமழை, வரலாறு காணாத மழை, புழல் ஏரி உடையிற நிலையில இருக்குது. ஏரி உடைஞ்சதுன்னா சென்னையில பாதி காலியா போயிடும். ஜெயலலிதா அம்மையார் மாதிரி போயஸ் கார்டன்ல தூங்கல அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நள்ளிரவில் புழல் ஏரிக்கு போறாரு. வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஏறி குதிக்கிறார். அந்த பக்கம் அதிகாரிகள் எல்லாரும் உள்ள வர சொல்றாரு. களத்திலேயே ஆய்வு நடக்கிறது. நள்ளிரவில் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டு பல லட்சக்கணக்கான மக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நவம்பரில் காப்பாற்றிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் பேரன் உதயநிதி ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரலாறு காணாத பெருமழையில் இதோ பள்ளிக்கரணை பக்கத்துல நாராயணபுரம் ஏரி ஏதேனும் உடைந்து விடுமோ, மக்களுக்கு பேராபத்து ஏற்பட்டு விடுமோ என்று மக்கள் அஞ்சிய நிலையில் இதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நள்ளிரவில் அங்க போய் கொற்ற மலையில நின்னார் இல்ல, இதுக்கு பேர் வாரிசு அரசியல்னா. இந்த ஈஞ்சம்பாக்கத்துல இருந்து நான் சொல்றேன், இந்த வாரிசு அரசியல் தாண்டா தமிழ்நாட்டுக்கு தேவை. இதுக்கு பேர் மன்னராட்சின்னா இந்த மன்னராட்சி தான் தமிழ்நாட்டுக்கு தேவை. கோடநாடு எஸ்டேட்ல போய் படித்திருந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அல்ல. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்ட எடப்பாடி கே பழனிசாமி அல்ல. இந்த இயக்கம் அப்படி உழைத்து வந்த இயக்கம். இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு முன்பாக பேசியவர்கள் சொன்னாங்க, செஸ் நம்முடைய சதுரங்க விளையாட்டுல குகேஷ் தமிழ்நாட்டை சேர்ந்த இளம் வயது பதினெட்டு வயதுல உலக சாதனை, உலகத்திலேயே உலக சாம்பியனா வெற்றி பெற்று இன்னைக்கு விமான நிலையத்துக்கு வந்து இறங்குறார். சென்னை விமான நிலையத்துல நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுடைய செய்தியாளர் அவரை போய் பேட்டி கேட்கிறார். அவர்கிட்ட கேட்கிறாரு, சென்னையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செஸ் ஒலிம்பியாட்னு ஒரு போட்டி நடந்துச்சு. இந்த பகுதியெல்லாம் பரபரப்பா இருந்திருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பரபரப்பா வண்டியெல்லாம் போயிட்டு வந்திருக்கும், உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த பகுதியெல்லாம் நடந்துச்சு. அந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டி எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது உங்களுக்கு இந்த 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 பரிசை பெறுவதற்குன்னு கேட்கிறாங்க. அவர் சொல்லுகிறார், செஸ் ஒலிம்பியா ஒலிம்பியாட் போட்டி நடந்த காரணத்தினால்தான், நான் அதில் கலந்து கொண்ட காரணத்தினால்தான் கேண்டிடேட் செஸ் அப்படிங்கிற ஒண்ணுக்கு போக முடிஞ்சது. அங்க போனதுனாலதான் நான் இன்னைக்கு இந்த சாம்பியன் பரிசை தட்டி வர முடிந்ததுன்னு சொன்னார்னா, நீங்க உதயநிதி ஸ்டாலினுடைய பணிகள், அவர் விளையாட்டுத்துறை அமைச்சரா என்ன செஞ்சிருக்காருன்னு அவர்கிட்ட கேள்வி கேளுங்க, அவர் அனைத்துக்கும் ஆதாரத்தை கொடுப்பாரு. அதை விட்டுட்டு இந்த சின்ன பிள்ளை மாதிரி என்னை கிள்ளிட்டான் நுள்ளிட்டான், அவங்க அப்பா முதலமைச்சர்னு வந்து அழக்கூடாது. ஏன்னா இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல நீங்க இந்த அம்மா பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, நம்ம அமைச்சர் வந்து ஆயிரம் ரூபாய் பரிசு கொடுத்தாரே மகிழ்ச்சியோடு. அந்த அம்மா பேசும்போது ஒண்ணு சொன்னாங்க, அம்மா உணவகம்னு ஒண்ணு சொன்னாங்க. அம்மா உணவகம் யார் ஆரம்பிச்சது? ஜெயலலிதா அம்மா ஆரம்பிச்சாங்க. ஆனால் அம்மா உணவகத்தை இன்றைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு. ஜெயலலிதா ஆரம்பிச்ச திட்டங்கிறதுனால மூடல, இழுத்து மூடிட்டாங்களா? இல்ல. அம்மா உணவகம் மக்களுக்கு பயன்பெறுகிறது என்றால் அதை நடத்துங்கள். ஆனா ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்ணாங்க? மதுரவாயில் பறக்கும் சாலை அப்படியே கிடப்புல போடு. இந்த லைப்ரரி கட்டினாங்க அண்ணா நூலகம், அதை கல்யாண மண்டபத்துக்கு வாடகைக்கு விடு. திமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட எல்லா திட்டங்களையும் நிறுத்தியது அதிமுக. ஆனால் திமுக அப்படி அல்ல. அதிமுக ஆட்சி காலத்தில் ஏதேனும் உருப்படியா ஒன்னு ரெண்டு திட்டம் மக்களுக்கு நல்லதா போட்டிருந்தா பரவாயில்ல, அந்த திட்டம் மக்களுக்கு தொடர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆட்சி இந்த ஆட்சி. அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இப்ப திடீர்னு ஒருத்தர் வர்றாரு. இப்ப நான் அவரை பத்தி பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சிருந்தேன். இப்ப நான் ஒரு அக்காட்ட இப்படி கேட்கிறேன், உள்ளபடியே கேட்டேன். எங்க ஊர்ல ஒரு அக்காட்ட, தம்பி ஒரு மாற்றம் வேணும்ல அவங்க, அதுக்கு இந்த புதுசா ஒரு தம்பி வந்திருக்காருல்ல, மாற்றம் வேணும். சரிக்கா, எதுல இருந்துக்கா மாற்றம்? அது இப்படி கேட்டா நான் என்ன சொல்றது? அது ஒரு மாற்றம். அதான் எதுல இருந்து மாற்றம், எதை மாத்தணும், எதுக்கு மாத்தணும், ஏன் மாத்தணும், அது தெரியாது. நான் அந்த அக்காட்ட கேட்டேன், அக்கா டெய்லி காலையில எழுந்து சொன்னா டீயோ காப்பியோ குடிப்பேன், ஒரு மாற்றம்னு ஒரு நாள் காலையில எழுந்துச்சு பாய்சனை குடிப்பியான்னு. ஒரு மாற்றத்துக்கு டெய்லி டீ காப்பி குடிச்சு போர் அடிக்கி, பாய்சன் குடிப்போமா? டேய் எங்க அம்மாவை அம்மானே கூப்பிட்டு கூப்பிட்டு போர் அடிக்கி, அத்தையன்னு கூப்பிடுவீங்களா? சில விஷயத்த மாற்ற முடியாது. நல்லாட்சி திமுக ஆட்சி இதையும் மாற்ற முடியாது. மாற்றம் எல்லா இடத்துலயும். நான் அப்ப அந்த அக்காட்ட கேட்டேன், சரிக்கா நீ உன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கல, எங்க ஊர்? எனக்கு திருநெல்வேலி. உண்மையிலே நடந்துச்சு. அந்த அக்காட்ட கேட்டேன், ஏக்கா உன் மகளுக்கு மாப்பிள்ளை பையன்னு கேள்விப்பட்டேன். ஆமா ஐயா, நல்ல பையனா இருந்தா சொல்லு. இந்தா அந்த ஒரு பையன் இருக்காங்க அப்படின்னு ஒரு பையனை சொன்னேன். எங்க ஆளுக தானே? அந்த அக்கா அதுல தெளிவா இருந்துச்சு. ஆ உங்க ஆளுக தான், ஜாதகம் பாத்துடணும் தம்பி, பாத்துரு பாத்துரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கான் அப்படின்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், அக்கா மாப்பிள்ளை பிரமாதமா டான்ஸ் ஆடுவாங்கக்கா. டான்ஸ் ஆடினா அவனை மிஞ்ச ஆடவே முடியாது, அப்படி ஆடுவான். அது இருக்கட்டும் தம்பி, என்ன வேலை பார்க்கான்? அதான் சொன்னேன் டான்ஸ் ஆடுவான்னு. தம்பி டான்ஸ் ஆடுறாங்கிறதுக்காக பொண்ணை கொடுக்க முடியுமான்னுச்சு. இப்ப நீ ஒருத்தனுக்கு நாட்டை கொடுக்கணும்னு சொல்றியா, அவன்கிட்ட வேற என்னக்கா இருக்குன்னு கேட்டேன். ஒருத்தனுக்கு நாட்டை கொடுக்கணும்னு சொல்றீங்க, அவன் நல்லா டான்ஸ் ஆடுவார். எஸ், நல்லா டான்ஸ் ஆடுவாருங்கிறதுக்காக நல்லா காமெடி பண்ணுவார் சார் அவரு சினிமால. நான் நல்லா பார்த்து ரசிப்பேன் சார். ஃபைட் சீன்ல என்னமா நடிப்பார் தெரியுமா? பொண்ணை கட்டி கொடுத்துருவீங்களா? அப்படி ஒரு மாப்பிள்ளை வந்தானா உங்க பொண்ணை கொடுப்பீங்களா? அப்போ உங்க பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தா எவ்வளவு பொறுப்போட பாக்குறோம் நாம. இந்த நாட்டையே ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா சத்தமா பேசுறாரு, கையை கால ஆட்டி பேசுறாருங்கிற தகுதிக்காக எல்லாம் ஒருவரிடம் நாட்டை கொடுக்க முடியாது. இந்த நாட்டிற்கு அவர்கள் என்ன திட்டங்களை தந்திருக்கிறார்கள் என்பதை பார்த்து கொடுக்கணும். ஆமாவா இல்லையா? நம்ம துணை முதலமைச்சர் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கும் ஒரு மணிக்கும் களத்தில் நிற்கிறார். இப்ப நம்ம வீட்டுலங்க யாரோ இறந்துட்டாங்கன்னு வைங்க, அப்பத்தா இறந்து போச்சு, ஆயா இறந்து போச்சுன்னு வைங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? இப்ப நான் இருக்கேன், அல்லது நம்ம அமைச்சர் இருக்கிறாரு, அமைச்சர் இங்க வந்து கட்சிக்காரங்க யார் வீட்லயோ ஒரு வயசான பெரியவங்க இயற்கை எழுதி விட்டார்கள்னா என்ன செய்வார்னா, தகவல் தெரிஞ்சு அவர் வந்து என்ன செய்வாரு, துக்கத்தை கேட்பாரு. கவலைப்படாதீங்க நான் இருக்கிறேன். அமைச்சர் போன் பண்ணி சொல்றாரு, ஆ என்ன தியாகராஜன், யார் இறந்து போனது? சார் நம்ம தொகுதியில ஒரு மூத்த கழக உறுப்பினர் சார், அவங்க ஆயா இறந்து போச்சு சார். அப்படியா, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அந்த ஆயா டெட் பாடியை தூக்கி என் வீட்டுக்கு வந்துருங்க. என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் என் வீட்டுல மலர் மாலை வச்சு நான் அனுப்புறேன், திருப்பி எடுத்துட்டு போயிருங்க. இப்படி சொல்லுவாரா ஒருத்தர்? துயரத்தில் இருக்கின்ற பொழுது நேர்ல களத்துக்கு போய் ஆறுதல் சொல்லணும், அவன் தான் நல்ல தலைவன். அப்படி போனது யாரு? நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய துணை முதலமைச்சர், நம்முடைய மாசு அவர்களும். இவர் என்ன பண்றாரு, நான் பனையூர்ல இருக்கேன், நீங்க எல்லாம் கிளம்பி பஸ் ஏறி எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
நான் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன செய்றேன், ஆளுக்கு ஒரு அரிசி மூட்டையை கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் என்ன செய்றேன், அது ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். போட்டோ எடுத்துட்டு நான் மீட்டிங்ல என்ன போய் பேசுவேன் அப்படின்னா, எனக்கு இந்த சம்பிரதாயமா மக்களோட நின்று உதவி செய்யற மாதிரி போட்டோ எடுத்துக்கிறதெல்லாம் பிடிக்காதுன்னு நான் பேசுவேன்னு ஒருத்தர் பேசினார்னா, நீங்க மனசாட்சியோடு சிந்தியுங்கள். உங்கள் துயரத்தில் இந்த பெத்தேல் நகர்ல சொல்லுங்க, பெத்தேல் நகர்ல இவ்வளவு பிரச்சனை வந்துச்சுல்ல, பெத்தேல் நகரை காலி பண்ணும் யாரோ ஒருத்தர் வழக்கு போட்டார்ல, நீங்க சொல்லுங்க, விருப்ப வெறுப்பு இல்லாம சொல்லுங்க, உங்களோடு களத்தில் நின்று போராடியது திராவிட முன்னேற்ற கழகமா அல்லது அந்த சினிமா நடிகரா நீங்க சொல்லுங்க. அப்ப நம்மளுடைய துயரத்தில் எப்பொழுதும் யார் பங்கெடுத்துக் கொள்கிறார்களோ அவர்களோடு நிற்பதுதான் அறம். அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். திட்டங்களை நான் நிறைய சொல்லலாம், ஆனாலும் நேரம் கடந்துகிட்டே இருக்குது. இப்பவே எல்லாருக்கும் சீரியலுக்கு மைண்ட் செட் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அந்த அளவுலேயே வந்து ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் முடிச்சிடுறேன், நீங்க கிளம்பிடலாம். ஒரே ஒரு வார்த்தை தான், இருநூறு தொகுதியை வெற்றுவோம் வெல்லுவோம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. எத்தனை தொகுதிங்க? இருநூறு தொகுதியை வெல்லுவோம்னு. இருநூறு தொகுதியை நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வென்று மீண்டும் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி தமிழ்நாட்டில் மலர வேண்டும். அது ஏன் அப்படின்னா, அது இல்லைன்னு சொன்னா இப்ப நீங்க சொன்ன திட்டம் இருக்குல்ல, மகளிர் உரிமை தொகை, அந்த கட்டணம் இல்லாத பேருந்து, அப்புறம் நான் முதல்வன், படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபான்னு எல்லாமே உங்களுக்கு நின்று போகும் பேராபாயம் இருக்கிறது. உங்களுடைய நலத்திட்டங்கள் உங்களுக்கு தொடர்வதற்கு இருநூறு இடங்களுக்கு மேல் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு உதயசூரியன் சின்னத்தை மறக்காமல் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கரத்தை, ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி இந்த ஈஞ்சம்பாக்கத்திலிருந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.